வம்சாவளி சமூகங்கள் அமைச்சகமும் தேசிய அவசரநிலை நிர்வாகத்துறையும் ஒன்றிணைந்து இந்த காணொளிகளை உருவாக்கியுள்ளனர். இதனால் பேரிடர்கள் மற்றும் அவசர நிலைகளின் போது ஆயத்தமாக இருந்து அவற்றை எவ்வாறு எதிர்கொள்வது மற்றும் அவை நிகழும்போது என்ன செய்ய வேண்டும் என்பன பற்றி நமது சமூகங்கள் அறிவார்கள். அவசர நிலைகள் எந்நேரமும் எங்கு வேண்டுமானாலும் நிகழலாம். இதில் நிலநடுக்கங்கள், வெள்ளங்கள், சூறாவளிகள், சுனாமி, தீ விபத்துகள் மற்றும் எரிமலை வெடிப்புகள் போன்றவை அடங்கும். ஒரு அவசர நிலை நிகழும்போது சிவில் பாதுகாப்பு மற்றும் அவசரநிலை சேவைகள் அவற்றை அதிக அளவில் நாடும் மக்களுக்கு உதவுவதில் தீவிரமாக இருப்பார்கள். எனவே நீங்கள் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் பாதுகாப்பதற்கு உங்களிடம் ஒரு திட்டம் இருப்பது முக்கியமாகும். நிலநடுக்கத்தின் போது என்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த காணொலி விளக்குகிறது. அவுட்டரோவா நியூசிலாந்து வலுவான மற்றும் சேதத்தை ஏற்படுத்தும் நிலநடுக்கங்கள் ஏற்படும் அபாயமுள்ள நிலப்பரப்பாகும். நிலநடுக்கங்களைத் தொடர்ந்து நீண்ட நேரம் நீடித்த தொடர் அதிர்வுகள் ஏற்படலாம். யாராலும் ஒரு நிலநடுக்கம் எப்போது ஏற்படும் என்பதை கணிக்க இயலாது. ஆனாலும் உங்களால் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் பாதுகாக்க இயலும். நிலநடுக்கத்திற்கு முன் உங்கள் வீட்டின் மீதான தாக்கத்தை குறைக்க கீழே விழும் அபாயமுள்ள பொருட்களை பொருத்தியோ அல்லது கட்டியோ வையுங்கள். நிலநடுக்கத்தின் போது இருக்குமிடத்தில் தரையில் கவிழுங்கள், மூடிக்கொள்ளுங்கள் அல்லது எதையேனும் பற்றிக் கொள்ளுங்கள். இதன் அர்த்தம் உங்கள் கைகள் மற்றும் முழங்கால்கள் தரை மீது படுமாறு விழுதல். நீங்கள் ஒரு பாதுகாப்பு கூரையின் கீழே இருக்கிறீர்களோ இல்லையோ, உங்கள் தலை மற்றும் கழுத்து பகுதிகளை மறைத்துக் கொள்ளுங்கள் மற்றும் நடுக்கம் நிற்கும் வரை காத்திருங்கள். நாம் கவிழ்வது, மூடிக்கொள்வது மற்றும் காத்திருப்பதன் காரணம் என்னவென்றால், கீழே நிலை தடுமாறி விழாமல் இருப்பதற்காகவும், பறந்து வரும் அல்லது கீழே விழும் பொருட்களினால் தாக்கப்படும் ஆபத்தை குறைப்பதற்காகவும் மற்றும் உங்கள் தலை, கழுத்து மற்றும் முக்கிய உடல் கூறுகளை பாதுகாப்பதற்காகவும் தான். வாயில் கதவுகளை தவிர்த்திடுங்கள், ஏனெனில் அவை வீட்டின் வேறெந்த பகுதியையும் விட வலு குறைந்தவை மற்றும் ஊசலாடும் ஒரு கதவு அதிக காயத்தை ஏற்படுத்தும். வெளியே ஓடாதீர்கள், ஏனெனில் உங்களுக்கு கீழே விழும் செங்கற்கள் அல்லது கண்ணாடி துண்டுகளால் காயம் ஏற்படும் அபாயம் உள்ளது. நீங்கள் நடமாட இயலாதவரெனில் ஒரு நாற்காலி அல்லது படுக்கை மீது அமருங்கள் அல்லது முடிந்தளவு தாழ்வாக சென்று உங்கள் தலை மற்றும் கழுத்து பகுதியை மூடிக்கொள்ளுங்கள் அல்லது முடிந்தளவு கவிழ்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் வீல் சேர் அல்லது வாக்கரை பயன்படுத்தினால் சக்கரங்களை பூட்டுங்கள், மூடிக்கொள்ளுங்கள் மற்றும் காத்திருங்கள். நிலநடுக்கம் ஒரு நிமிடத்திற்கும் அதிகமாக நீடித்தால் அல்லது நிற்பதற்கு கடினமாக இருக்கும் வகையில் வலுவாக இருந்தால் உங்கள் பிடிமான பையை எடுத்துக்கொண்டு உயரமான பகுதிக்கோ மிகவும் உட்பகுதிக்கோ செல்லுங்கள், ஏனெனில் சுனாமி தாக்கும் அபாயம் உள்ளது. நிலநடுக்கத்திற்கு பின் வெளியே ஓடாதீர்கள். ஒரு கட்டிடம் அபாய நிலையில் இல்லாதவரை அல்லது நீங்கள் சுனாமி வெளியேற்ற மண்டலத்தில் இல்லாதவரை கட்டிடத்தை விட்டு வெளியேற வேண்டிய அவசியமில்லை.
அறிவுறுத்தப்பட்டால் நீர், மின்சாரம் மற்றும் எரிவாயு விநியோகங்களை மூடிவிடுங்கள். வாயு நெடியடித்தாலோ, ஊதல் அல்லது சீறும் ஓசை கேட்டாலோ சாளரத்தை திறக்கவும். அனைவரையும் வெளியேற்றுங்கள் மற்றும் வாயு விநியோகத்தை நிறுத்துங்கள். தீப்பொறிகள், துண்டிடப்பட்ட மின் கம்பிகள் அல்லது மின்சார அமைப்பு சேதத்தின் சான்று போன்றவற்றை பார்த்தால் பாதுகாப்பானது எனில் மற்றும் முடிந்தால் மெயின் ஃபியூஸ் பெட்டியில் மின் விநியோகத்தை நிறுத்திவிடுங்கள். உங்கள் கைகள் மற்றும் கால்களை மறைக்கும் பாதுகாப்பு உடைகளையும் உடைந்த பொருட்கள்களினால் கால்களில் ஏற்படும் காயங்களை தடுக்க உறுதியான காலணிகளையும் அணிந்து கொள்ளுங்கள். தொலைபேசியில் அழைப்பதை தவிர்த்து சமூக ஊடகம் அல்லது குறுஞ்செய்தியை பயன்படுத்துங்கள். ஏனெனில் அவசரநிலை அழைப்புகளுக்கு தொலைபேசி தடங்கள் தடையின்றி கிடைக்கும். உங்கள் வளர்ப்பு பிராணிகளையும் மற்றவர்களையும் ஆபத்திலிருந்து பாதுகாத்திட அவற்றை கட்டுப்பாட்டில் வையுங்கள். நிலநடுக்கத்தினால் நிலச்சரிவுகள் ஏற்படலாம். எனவே நீங்கள் நிலச்சரிவுகளின் எச்சரிக்கை அறிக்கைகளைப் பற்றி தெரிந்து வைத்துக் கொண்டால் விரைந்து செயல்படலாம். சிறு சறுக்கல்கள், பாறை சரிவுகள் மற்றும் சரிவுகளின் அடியே ஏற்படும் நில அமிழ்வுகள், ஒட்டிக்கொண்டிருக்கும் கதவுகள் மற்றும் சாளர சட்டங்கள் மற்றும் சரியாக பொருந்தாத சட்டங்கள் உள்ள இடைவெளிகள் ஆகியன மீது கவனம் செலுத்துங்கள். மேலும் வீட்டு அமைப்பிலிருந்து நகர்ந்தோ இடம்பெயர்ந்தோ செல்லும் மாடிப்படிகள், தளங்கள் மற்றும் வராண்டாக்கள் போன்ற வெளிப்புற அமைப்புகளின் மீதும் நிலம், சாலை, நடைபாதை, தாங்கு சுவர்கள் மற்றும் வேறு கடினமான புதிய விரிசல்கள் அல்லது வீக்கங்கள் தோன்றினாலோ, மேலும் சாய்ந்த மரங்கள், தாங்கு சுவர்கள் அல்லது வேலிகள் மீதும் கவனம் செலுத்துங்கள். நிலச்சரிவு ஏற்பட்டாலோ அல்லது ஏற்படக்கூடுமென நீங்கள் நினைத்தாலோ உங்கள் பிடிமான பையை உடனெடுத்துக் கொண்டு அந்த இடத்திலிருந்து விரைந்து வெளியேறி நீங்கள் இருக்கும் கட்டிடத்தை விட்டு வெளியேறுங்கள். எந்த ஒரு அவசர நிலைக்கு பின்னும் சிவில் பாதுகாப்பு மற்றும் அவசரநிலை சேவைகள் துறைகளின் ஆலோசனையை கவனியுங்கள் மற்றும் உங்களுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் அல்லது உங்கள் சொத்திற்கு மேலதிக சேதம் ஏற்படும் எவ்வித செயலையும் செய்யாதீர்கள். உங்கள் அண்டை வீட்டாரின் பாதுகாப்பில் கவனம் செலுத்த நினைவு கொள்ளுங்கள் மற்றும் முடிந்தால் மற்றவர்களுக்கு உதவுங்கள், குறிப்பாக கூடுதல் உதவி தேவைப்படுபவர்களுக்கு. உங்கள் காப்பீட்டை தவறாமல் மறு ஆய்வு செய்வதை உறுதிப்படுத்துங்கள். ஒரு பேரிடரின் போது சேதத்தை சந்தித்தால் இயல்பு நிலைக்கு திரும்ப உங்கள் வீடு மற்றும் வீட்டுப் பொருட்களுக்கான காப்பீட்டை பெறுவது முக்கியமாகும். உங்களிடம் காப்பீடு இல்லை என்றால் இயல்பு வாழ்க்கை திரும்ப அதிக காலமாகலாம் மற்றும் இது உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் மேலதிக சுமையை ஏற்படுத்தும். உங்கள் சொத்து சேதமடைந்தால் உங்கள் காப்பீட்டு நிறுவனத்தை உடனடியாக தொடர்பு கொள்ளுங்கள். வாடகைதாரரெனில் உங்கள் வீட்டு உரிமையாளரையும் வீட்டுப் பொருட்களின் காப்பீடு நிறுவனத்தையும் தொடர்பு கொள்ளுங்கள். அவசர நிலைகளுக்கு ஆயத்தமாதல் மற்றும் தகுந்த நடவடிக்கைகள் எடுப்பது பற்றிய கூடுதல் விவரங்களுக்கு W W W dot get ready dot G O V T dot N Z என்ற வலைத்தளத்திற்கு செல்லுங்கள். ஒரு அவசர நிலையின் போது அரசு சேவைகளை தொடர்பு கொள்ளவோ அல்லது மொழி ஆதரவு தேவைப்பட்டாலோ நீங்கள் ஒரு மொழிபெயர்த்துரைப்பாளரை கோரலாம்.